Guys, welcome back to G G M Samayal. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலில் என்ன சமைச்சிருக்கோம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து வஞ்சிர மீன் வறுவல். இது சுட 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 இருக்கு. இதில் வந்து வஞ்சிர மீன் வஞ்சிர மீன் வந்து வறுவல். இது சூப்பராக இருக்கும். இது வந்து வஞ்சிர மீன் குழம்பு, கவலைப்பொடியும் போட்டிருக்கோம். சூப்பர். அப்புறம் சாதம். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ். இது சூடுதான் இருக்கு. சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக. அந்த மீன் வந்து குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா இதில் பொடி முள் நிறைய இருக்கும். அதனால சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பண்ணி கொடுத்துடலாம். சிக்கன் வாங்கிட்டேன். மீன் குழம்பு சிக்ஸ்டி ஃபைவ் பசங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ரொம்ப சின்ன சின்ன பீஸ் தான், சின்ன மீன் தான், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கு. இந்த வந்து கவலைப்பொடி எடுத்து ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ தான் தவாலேருந்து எடுத்து இறக்குறேன். புகையாக வருது. ஒப்பா, வேற லெவல் டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குது. இப்போ எனக்கு கோல்டு ஃபீவராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இது சிக்ஸ்டி ஃபைவ். இது ஓவர். மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்ஸ்டி ஃபைவ், மெயினாக ரசம், மீன் குழம்பு.
இருக்கு இந்த மீன்.
இன்னைக்கு லஞ்ச் ஓவர். சாதா டைமில் சாப்பிட்றதுக்கும் இந்த கோல்டு ஃபீவரோட சுட சுட சாதம் போட்டு இந்த மீன் குழம்பு, இந்த மீன்லாம் காரமாக கொடுக்கும்போது சாப்பிடும்போது உசு உசு உசுன்னு சாப்பிடும்போது நல்லாவே வந்து டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இது கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து சளி டைமில் வந்து ஒன்றுமே டேஸ்ட்டே தெரிய மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் அப்படி சாப்பிடும்போது வேத்தோ கொட்டுது, வெளியே வருது. நம்மளுடைய சைனஸ் சளியெல்லாம் வெளியே வருது. சிக்கன் வந்து சளி டைமில் சாப்பிட்டா கொஞ்சம் சூடு உள்ளே வந்து சளி சேராமல் இருக்கும். அதனால் எனக்கு சிக்கன் வாங்கிட்டேன். இந்த மீன் ரொம்பவே நல்லாயிருக்கு டேஸ்ட்டு.
பாய்.